சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். 7வது அதிகாரத்தில் அவர் தொடர்ந்து ஆண் பெண் உறவை குறித்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. கணவன் மனைவியாக வாழ்றது எப்படி, ஒரு கனது திருமணமானவங்களுக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், கர்த்தரை எப்படி அவங்க சேவிக்கலாம், அவங்க மனைவிக்காக எப்படி வாழணும், ஒரு மனைவி கணவனுக்காக எப்படி வாழணுங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது அவர் 35வது வசனத்துல சொல்றாரு, இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று உங்கள் சுய பிரயோஜனத்திற்காகவே சொல்லுகிறேன். உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் இதை பேசல. ஆனா நீங்க போய் நீங்க ஃபியூச்சர்ல நீங்க பின்னாடி வருத்தப்படக்கூடாது, உண்மையான சிச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காகவே நான் இதை சொல்றேன். உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தகுதியாக இருக்கும், உங்க பிரயோஜனத்திற்காகவே இதை சொல்றேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்கு தகுதியல்லவென்று அவளை விவாகம் பண்ணுவது அவசியம் என்று நினைத்தால் அவன் தன் மனதில் செய்ய கடவன், அது பாவம் அல்ல, விவாகம் மட்டுமே. நான் ஃபுல்லா வாசிக்கல, ரொம்ப டைம் ஆகும். இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு தகப்பன் தன் கன்னிகையான ஒரு மகளுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு முடிவு செய்து திருமணம் பண்ண ஏற்பாடு செய்கிறார். இதற்கப்புறம் அந்த நிச்சயதார்த்தம்னு வச்சுக்கோமே, நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் கணவனாகிய அந்த திருமணம் முடிக்க போகிற அந்த மணமகனோ இல்லை தன் சொந்த பொண்ணோ இந்த திருமணம் வேண்டாம், நான் கன்னிகையா இருக்க விரும்புகிறேன், இல்லை நான் திருமணம் பண்ணிக்கல, நான் உங்க பொண்ணை வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா இதனால அந்த மகளுக்கு ஏதாவது அவமானம் ஏற்பட்டு விடுமோ அப்படின்ட்டு நினைக்காம அந்த திருமணத்தை நீங்க செய்யாமல் இருக்கிறது அந்த மகளுக்கு நீங்க செய்யற பெரிய நன்மை அப்படின்னு சொல்றாரு. இது இந்த 36 37 நான் சில கமெண்ட்ரியில வாசிக்கும் போது இந்த காரியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது அந்த பேஸ்ல தான் இது சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான், கொடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான். அப்போ அவங்க விருப்பப்படி நீங்க என்ன செய்யுங்க, நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா திருமணம் பண்ணி கொடுங்க, இல்ல திருமணம் பண்ண வேண்டாம், இல்ல பரவாயில்லன்னு நினைச்சா நீங்க திருமணம் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கணவனோ மனைவியோ ஒருத்தங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க அவங்களோட கட்டப்பட்டு இருப்பீங்க. அவங்க மரிச்சதுக்கு அப்புறம் நீங்க விடுதலையாக்கப்பட்டுட்டீங்க. நீங்க இன்னொரு திருமணம் வேண்டா பண்ணிக்கலாம், ஆனா அப்படி பண்ணாமல் இருந்தா இன்னும் நல்லது.
அப்படின்னு சொல்றாரு. ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்து விட்டால் பாக்கியவதியாய் இருப்பாள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டு என்று எண்ணுகிறேன். இது வந்து நான் தான் சொல்றேன், என்னுடைய அபிப்பிராயம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்ல, அப்போ அவருடைய ஒப்பீனியனை கூட நீங்க வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த காரியத்தை சொல்றாரு. அப்போ அந்த 7வது அதிகாரம் முழுக்க நம்ம தெரிந்து கொண்ட ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, திருமணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம், திருமணம் ஆனவங்க எப்படி வந்து தன்னுடைய மனைவியை கணவனை ஆதாயப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுபோல திருமணம் ஆகாமலே கன்னிகையாகவோ இல்லை நெடுநாளாக திருமணம் ஆகாம இருக்கிறவங்களோ நீங்க வந்து அப்படி இருந்துட்டா நல்லது. கைம்பெண், அதாவது விதவையானவள் கூட மறுமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு தனித்துவமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க தேவனுக்கு ஊழியம் செய்யலாம். உங்க ஆவியும் ஆத்மாவையும் நீங்க கர்த்தருக்கு உடைய ஊழியத்திற்கு நீங்க பயன்படுத்தலாம். இல்லைன்னா உங்களோட இணைக்கப்பட்டு இருக்கிற அந்த மனுஷனுக்கோ மனுஷிக்காகவோ நீங்க வந்து உங்களுடைய சிந்தனையை உங்களுடைய காரியங்களை நீங்க செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு முழுக்க சொல்றாரு. இது ஏன் சொல்றாரு? ஏன்னா இந்த சபையில இருக்கிற ஒழுக்கக்கேடான காரியத்திலிருந்து இந்த சபை வந்து அடிப்படை சத்தியங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த காரியங்கள் எல்லாம் தேவன் வந்து பவுல் மூலமா இந்த சபைக்கு சொல்ல வருகிறார். இது இந்த காலத்துல ரொம்ப தேவையான ஒரு சத்தியம். மன விருப்பப்படி வாழ விரும்புகிற ஒவ்வொருவரையும் கட்டுகிற ஒரு வசனமாக இருக்கிறது. அதனாலதான் பைபிள் படிக்கணும்னு சொல்றது. ஏன்னா பைபிள்ல சொல்லப்படாத எந்த ஒரு சத்தியமே கிடையாது. ஒரு குழந்தை பிறப்புல இருந்து அது வளர்க்கறதுல இருந்து கணவன் மனைவி உறவுல இருந்து மறிக்கிறதுல இருந்து மறிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கையில இருந்து எல்லா காரியத்தையுமே தேவன் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளும் விதமாக, இல்ல அதை தெரிந்து கொண்டவர்கள் மூலமாகவாது கற்றுக் கொடுக்கும்படியாக தேவன் இந்த சத்தியத்தை வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறார். நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போதுதான் இப்படிலாம் இருக்குன்னு நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். பிள்ளைகள் இந்த வேதத்தை வாசிக்கும் போதுதான் ஓ இப்படிதான் வாழணுமாங்கிறத அவங்களும் கத்துப்பாங்க. அதனாலதான் நம்மளும் பைபிள் வாசிக்கணும், பிள்ளைகளையும் பைபிள் வாசிக்க என்கரேஜ் பண்ணணும். இந்த வேதம் இல்லாத காலம் கொடிய காலமாக இருக்கும். இருக்கிற காலத்துல வாசித்து இதுல இருக்கிற எல்லா பொக்கிஷங்களும் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளலாம். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். God bless you.